முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களின் இருபத்தி ஒன்றாவது நினைவு நாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட திமுக அலுவலகமான உதகை கலைஞர் அறிவாலயத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட முரசொலி மாறன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக் அவர்கள் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் துரை சகத்துல்லா, உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
நீங்களா போட்டீங்களா?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.